உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஜனநாயக நாடுகளில் அரசு அமைச்சர்கள், பிரதமர்கள் அல்லது ஜனாதிபதிகள் அவர்களை எதிர்த்து கருப்பு கொடி காட்ட ஆர்ப்பாட்டம் செய்வது என்பது சாதாரணமான ஜனநாயக நடைமுறை. அதைத்தான் நாங்கள் இங்கே செய்கிறோம். அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாத சர்வாதிகாரத்தின் பெயரால் ஒரு ஜனநாயகம் நடைபெறுகிறதோ என்கின்ற அச்சம் உருவாகி இருக்கிறது. இதே தமிழகத்தில் ஐம்பத்தி ஏழுக்கு முன்னரே நேரு பிரான் வருகிற போது அவரை எதிர்த்து திமுக ஆட்சி, திமுக கட்சி கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் என்கிற போது அவர்களுக்கு இடத்தை ஒதுக்கி தந்து அந்த வழியிலேயே நேரு பிரான் போய் அவர்களுக்கு கைகாட்டி கொண்டு போனதும், ஏதோ விவரம் தெரியாத ஒரு தொண்டன் காலனியை கழற்றி அவர் மீது அடித்ததும், அது அவர் மேல் விழுந்ததற்கு பின்னாலும் ஒரே ஒரு நிமிடம் சைல்டிஸ் என்று சொல்லிவிட்டு அருகில் இருந்த காவல்துறை அதிகாரி அழைத்து அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுத்து விடாதீர்கள் என்று சொன்னதையும் காலம் அறியும். அதே திமுக இன்றைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கிற போது எங்கோ போகிற பிரதமருக்காக அந்த பாதையிலே யாரும் போகக்கூடாது என்று சொல்லி வீட்டு காவலில் வைத்திருப்பது, இவர்கள் எதற்காக கடந்த காலத்தில் போராடினார்களோ அதற்கு மாறாக சர்வாதிகாரத்திற்கு துணை போகிறார்கள் என்கின்ற வன்மையான குற்றச்சாட்டை சொல்லிக் கொள்கிறேன். இதை மாறி ஜனநாயக பாதைக்கு மத்திய மாநில அரசுகள் திரும்ப வேண்டும் என்பது இந்த எளியவனுடைய வேண்டுகோள்.
திமுக அரசு தான் உங்களுக்கு அனுமதி வழங்கல சார். ஏன்னா இது பிரதமர் வராருங்கும் போது மத்திய கட்டுப்பாட்டின் கீழே கொண்டு போகும்போது நீங்க திமுக அரசு
இல்லம்மா இல்லம்மா உங்களுக்கு தெரியல. நான் தான் முன்னால சொன்னேன்ல, நேரு அவர் பிரைம் மினிஸ்டர் தானே, அவர் வருகிற போது கொடுத்தது யாரு? மாநில அரசு தானே. நான் என்ன கேட்கிறேன், மாநில அரசு முழு ஆட்சியில இப்ப இருக்குல்ல, இப்பவே உங்களுக்கு கைது பண்றது உங்களால தடுக்க முடியலன்னா எமர்ஜென்சி எப்படி காமராஜர் கைது பண்றது நீங்க தடுத்திருப்பீங்க? ஆக பொய் சொல்வதற்கு ஒரு ஒரு அளவு வேணும். மீண்டும் மீண்டும் சொல்வது, கடந்த கால வரலாறுகளிலிருந்து நீங்கள் பாடம் கற்றுக்கொண்டு, நீங்கள் புதிதாக உங்களுக்கு நான் உபதேசம் செய்யவில்லை, நீங்கள் கடந்த காலத்தில் என்ன சொன்னீர்களோ அதை செய்யுங்கள், அதைத்தான் கேட்கிறேன்.
சார், திமுக இது காங்கிரஸ் தலைமை செல்வ பெருந்தகை வந்து இந்த திமுக இணக்கமா தான் இருக்கு. ஆனா தொண்டர்கள் மனநிலை வேற மாதிரி இருக்கு.
சார். அதெல்லாம் அதான் என்ன சொல்றேன், உங்க கருத்தை நீங்க வச்சுங்க. அவர் இணக்கமா இருக்கிறாருன்னு காலப்போக்கில் பாருங்க. எதிர்